ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். எல்லாம் வல்ல நம்ம அம்மா ஒளி வடிவ பேராற்றல் நிலை அடைந்த பிறகு நம்ம நிறைய பேரு ஆஹ் அம்மாவை நம்ம வீட்டிலேயே பார்த்துக்கலாம், ஆஹ் நம்ம பாத பூஜைக்கு போறது போய் கேட்டாதான் அம்மா பதில் சொல்லுவாங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளோட கஷ்டம் எது ஒரு சின்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் ஓடி வந்து நம்ம அம்மா கிட்ட பாத பூஜை பண்ணி நம்ம அம்மா கிட்ட கேட்போம். அம்மா சொல்லுவாங்க, நமக்கு வந்து அது நிவர்த்தி ஆகும். சில சமயங்கள் அம்மா வந்து மௌனமா இருக்கிற சமயத்துல அம்மாவை பார்த்துட்டு வந்தாலே நமக்கு நம்மளோட மலை போல இருக்கிற பிரச்சனையெல்லாம் பனி போல தீந்துரும். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, இப்போ அம்மா ஒளி வடிவ பேராற்றல் நிலை அடைந்த பிறகு நம்ம அம்மா கிட்ட பாத பூஜைக்கு ஆஹ் நம்ம அவ்வளவா யாரும் போகிறதுக்கு மனசு ஆஹ் பதில் கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு மனசுல ஒரு ஏக்கத்திலையும் ஆஹ் ஒரு வருத்தத்திலையும் நம்ம அம்மா கிட்ட ஆஹ் பாத பூஜைக்கு நம்ம ரெகுலரா போறது இல்லை. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா ரெகுலரா பாத பூஜைக்கு வரவங்க கூட இப்ப என்ன நினைக்கிறாங்கன்னா, அம்மா வந்து பதில் நேரடியா சொல்லலையே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அப்படி இல்லை. ஆஹ் எப்படி பஞ்சபூதங்கள் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் எப்பவும் இருக்குதோ அதே மாதிரி அம்மாவும் எப்பவும் நம்ம கூட தான் இருக்கிறாங்க. ஆனா நம்ம ஏன் அவங்கள உரு உருவமா குரு உருவமா பார்த்த பிறகு நம்ம இந்த நிலையில நம்ம வந்து அம்மாவை வந்து நம்ம மனசு வந்து என்ன பண்ணுதுன்னா, ஆஹ் நம்ம மனசு வந்து பதில் வரலையே, வாய் மூலமா பதில் வரலையே அப்படிங்கிறத நினைச்சுதான் நம்ம பாத பூஜைக்கு நிறைய பேர் வந்து வர்றத ஆஹ் கஷ்டப்படுறோம் வர்றதுக்கு. ஆனா அம்மா ஒரு பக்தரோட கனவு, இது ஏன் முக்கியமா சொல்றோம்னா, உம் அம்மா ஒரு பக்தரோட கனவுல போய் ஆஹ் ஒரு சின்ன ஒரு ஃபைல் வச்சு பாத்துட்டு இருக்காங்க. என்னதுன்னு பார்த்தா ஒரு பக்தர் கேக்குறாரா, அம்மா வந்து வேப்ப மரத்து பக்கத்துல உட்காந்து, நம்ம ஆலயத்துல வேப்ப மரத்து பக்கத்துல உட்காந்துட்டு அந்த ஃபைலை, அம்மா நீங்க என்னம்மா ஃபைல் பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா, நான் கருவறையில அபிஷேக ஃபை அந்த அபிஷேகத்துக்கு வந்த அந்த கணக்கையும் பாத பூஜைக்கு வந்த கணக்கையும் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஞாயிற்றுக்கிழமையில அம்மா சொல்லியிருக்காங்க. அப்போ அன்னைக்கு யாரெல்லாம் பாத பூஜைக்கு போனாங்களோ அவங்களோட வினைகள் எல்லாம் தீர்க்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன இது நம்ம உணர்த்துவதற்காக உணர்வதற்காகவே அம்மா வந்து அந்த பக்தர்களுக்கு அந்த பக்தருக்கு கனவுல போய் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்ன நினைக்கிறோம்னா, அம்மா வந்து நேரடியா போய் பதில் பேசினாதான் நம்ம வினை தீரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. நம்ம போய் எப்பவும் போல பாத பூஜைக்கு அம்மா மௌனமா இருக்கிறாங்கன்னு நினைச்சு நம்ம போய் அந்த இடத்துல அம்மாவோட திருவடிக்கு நம்ம மலர்களை சமர்ப்பித்து நம்ம பாத பூஜையை பண்ணோம்னா நம்ம குறைகள் வெகு விரைவில் தீர்க்கப்படும். இதை வந்து இப்போ அம்மா ஒளி வடிவ பேராற்றல் அடைந்த பிறகு பாத பூஜைக்கு வந்த சக்திகள் அனைவருக்கும் தெரியும், எந்த பிரச்சனைக்காக நம்ம போறோமோ அந்த பிரச்சனைகள் எல்லாம் வெகு விரைவில் தீர்க்கப்பட்டு விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு இதை இதை வந்து அந்த காலத்துல வந்து சித்தர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, சித்தர்களுக்கெல்லாம் தகுந்த குருவை தேடி அலைவாங்களாம். ஆஹ் நமக்கு வந்து குருவாவே தெய்வம் வந்து காமிச்சிருக்கு, தெய்வமே வந்து நான் குருவா வந்திருக்கேன்னு காமிச்சிருக்குது. இதுல ஒரு அகப்பைன்னு ஒரு சித்தர் சொல்றாரு, ஒரு சின்ன பாட்டு மூலமா சொல்றாரு. நாலு மறை காணா அகப்பை நாதனை யார் காண்பார், நாலு மறை முடிவில் அகப்பை நற்குரு பாதமடி, சைவம் ஆறுக்கடி அகப்பை தன்னை அறிந்தவர்க்கே, சைவம் ஆனவிடம் அகப்பை சர்க்குரு பாதமடி. அதாவது சர்க்குருவோட பாதம், அதாவது நாலு மறைகளும் காணாத குரு, நாலு மறையில தேடினாலும் குரு கிடைக்க மாட்டாரு. ஆனா நாலு மறையை தேடி அதோட முடிவுல நற்குருவோட பாதம் கிடைக்குமா? அந்த நான்கு மறையும் போய் சேர்கிற இடம் எதுனா குருவோட பாதம் தான். குருவோட ஆஹ் திருமுகத்துக்கு கிட்ட கூட போறதில்ல, அந்த நாலு மறையும் குருவோட திருவடி கிட்டதான் போய் சேருதான். அப்போ நாலு மறை முடிவில் அகப்பை நற்குரு பாதமடி, அந்த பாதத்துல போய் நான்கு மறைகளும் போய் சேர்கிறது. அப்போ இது எல்லாம் யாருக்குன்னு பார்த்தா சர்க்குருவோட பாதத்துக்கு தான் மகிமை அப்படின்னு சொல்லி அகப்பை சித்தர்ன்னு சொல்லி ஒரு சித்தர் வந்து குருவோட திருவடி பெருமையை சொல்லியிருக்காரு. ஆஹ் இது கூட குரு கீதைன்னு சொல்லி ஒரு குருவோட மகிமையை சொல்கின்ற நூல்ல கூட அனைத்து மதங்களும் அனைத்து ஆஹ் என்ன சொல்றது அனைத்து மார்க்கங்களும் வந்து எங்க போய் சேருதுன்னு பாத்தீங்கன்னா அந்த குருவோட திருவடியில அந்த பாத பாதத்துலதான் வந்து ஆஹ் குருவோட மகிமையை பத்தி ஆஹ் சொல்லிட்டு இருக்கு அந்த குரு கீதை. எல்லா மார்க்கங்களும் சென்று சேரும் இடம் அந்த குருவோட திருவடி அப்படின்னு. அப்போ ஆஹ் அந்த திருவடி வந்து இப்ப நம்ம எல்லாமே சொல்றோம், நம்ம இன்னைக்கு அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் வேலை கிடைக்கல, எனக்கு ப்ரமோஷன் வரல, எனக்கு குழந்தை பிறக்கல, எனக்கு திருமணம் ஆகல, எனக்கு வந்து இந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கல, இன்னைக்கு உலகத்துல நடக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னா கர்ம வினை. நம்ம முன் செஞ்ச கர்ம வினை தான். அந்த கர்ம வினையை தீர்த்துக்கிறதுக்கு எத்தனையோ பரிகாரம் எல்லாம் போய் தேடி போயிருப்போம், பண்ணியிருப்போம். ஆனா அதெல்லாம் எதுவுமே வேண்டாம். ஆனா அந்த குரு கீதை சொல்லுதுன்னா குருவின் திருவடிக்கு போய் நம்ம பூஜை செய்தால் அந்த கர்ம வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு குரு கீதை சொல்லுது. அப்போ ஆஹ் சித்தர்களும் முனிவர்களும் தேவர்களும் ரிஷிகளும் எல்லாருமே அந்த குருவின் திருவடிக்கு அவ்வளோ ம மதிப்பு கொடுத்து அந்த திருவடியை தொட்டு வணங்கி பூஜை செய்தாலே கர்ம வினைகள் தீரும் ஆஹ் அப்படின்னு சொல்லுது. பிறவி கடலை போதும், பிறவி போதும் நினைக்கிறவங்க கூட குருவோட திருவடியை இறுக பற்றிக்கிட்டா ஆஹ் அப்ப வந்து என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா நமக்கு பிறவி முடிஞ்சு போயிடும். அதாவது இனி ஒரு பிறவி இருக்காது. அப்போ கர்ம வினைகள் தீரணும், நம்ம படுற கஷ்டமெல்லாம் தீரணும்னா ரொம்ப எளிதான சிம்பிளான மெத்தடு அம்மா நமக்கு காமிச்சு கொடுத்துருக்க மெத்தட் பாத பூஜை. அதை நம்ம வந்து தொடர்ச்சியா நமக்கு எப்பெல்லாம் பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துட்டே இருக்குதோ அப்பெல்லாம் என்ன பண்ணணும்னா தொடர்ச்சியா ஆஹ் மூன்று பாத பூஜை, ஒன்பது பாத பூஜை, பதினொன்னு, அவர்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பத்தொன்பது பாத பூஜை, அப்படி வந்து வேண்டுதல் வச்சு அம்மாவோட குரு குருவோட திருவடிக்கு பாத பூஜையில எப்பவும் போல நம்ம செஞ்சுட்டே வந்தோம்னா நம்ம கர்ம வினைகளாவது எளிதில் தீர்த்துடும். இப்ப அந்த பக்தருக்கு கனவுல போய் சொல்லியிருக்காங்க, நான் அந்த ஃபைல நான் பாக்குறேன் அப்படின்னு. அப்போ வந்து அம்மா வந்து நிறைய பக்தர்களுக்கு கனவின் மூலமா தான் நிறைய ஒரு சித்தாடல்களையும் நிறைய ஆஹ் தன்னை உணர்த்திருக்காங்க. ஆஹ் அம்மா வந்து தன்னை உணர்த்துறது பெரும்பாலும் கனவின் மூலம்தான். அப்போ அம்மா வந்து பாத பூஜையில எப்பவும் போல நமக்காக வந்து உட்கார்றாங்க. ஆனா நமக்கு தான் கண்களுக்கு தெரியல. நம்ம கண்கள்ல வந்து அம்மா சுத்தி வந்தா மட்டும்தான் நமக்கு ஆஹ் கோயில ஆலயத்தை வலம் வந்து பாத பூஜையில உருவின் குரு உருவின் வந்து உருவோட உட்காந்து உட்கார்ந்தாதான் நமக்கு என்ன பண்றோம், குருவுக்கு பாத பூஜை பண்றோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா அப்படி இல்லை. சூக்கும வடிவில், அதாவது அஹ் எப்பவுமே சூக்கும வடிவில் அம்மா வந்து அந்த பாத பூஜை பண்ற இடத்துல வந்து உட்கார்ந்து அந்த பாத பூஜை ஏத்துக்கிறான்னு சொல்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். இத இது ஏன் சொன்னாக்கா, ஆஹ் ஒரு பக்தருக்கு கனவுல போய் உணர்த்துனா எல்லாரும் உணர்ந்து நம்மளும் போய் செய்யணும், அந்த அந்த பக்தர் மட்டும் உணர்ந்தா போதாது, இதை எல்லாருக்கும் எடுத்து சொல்லுங்கன்னு சொல்லி அந்த பக்தர் சொன்னதுனால அப்போ அம்மா சூக்குமமா அந்த பாத பூஜையில வந்து உட்கார்றாங்க. ஆஹ் அந்த பாத பூஜையோட மகிமை என்னன்னு பாத்தீங்கன்னா, பாத பூஜை நடக்கும் பொழுது தேவாதி தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் அந்த பாத பூஜை நம்ம செய்யறத, நம்ம பக்தர்கள் வந்து பண்றத அதை பாக்குறதுக்கே வந்து தவம் இருந்து ஆஹ் அந்த இடத்துல சூக்குமமா நின்னு பாப்பாங்களாம். ஒரு சில சமயங்களில் உம் கீழே ஒரு சில சமயத்துல நம்ம க கையில இருந்து தட்டுல இருந்து செதறி விழுகின்ற பாத பூஜை துளிகளை, நீர் பாத பூஜையோட தீர்த்தத்தை ஆஹ் கையில ஏந்தி பிடிக்கிறதுக்காகவும் அவங்க வந்து காத்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அந்த சித்தர்கள் அவர்களோட சுவடிகளில வந்து சொல்லியிருக்காங்க. குரு குருவோட பாத பூஜை தீர்த்தத்தை செதறும் போது, ஊத்தும் போதே செதறுது, சில சமயம் எடுக்கும் எடுத்து நம்ம குடிக்கும் போதே அந்த தீர்த்தம் வந்து சிதறும் போது அதை தன் தங்கள் கைகளால் ஏந்தி கொள்ள அந்த சித்தர்களும் முனிவர்களும் தவம் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த பாடல்கள் மூலமா நிறைய சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட பாத பூஜை திருவடி மகிமைய குரு வந்து உருவோட தான் வந்து நமக்கு கண்களுக்கு தெரியலனாலும் சூக்குமமா உட்கார்ந்து வர்றவங்களை பார்த்து நம்ம போய் நம்ம பிரச்சனையை வாய் திறந்து அந்த இடத்துல அம்மா எப்பவும் போல அந்த பாத பூஜை ஆஹ் உட்கார்ந்துருக்கிற அந்த அருட்கூடத்துல போய் நம்ம வாய் திறந்து சொல்லலைனாலும் எப்பவும் போல நம்ம போய் பாத பூஜையை பண்ணோம்னா நம்மளோட எதற்காக வந்தோமோ அந்த பிரச்சனைகள் தீரும். அம்மா பதில் சொல்லவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆஹ் யோசிக்க வேண்டாம். ஆஹ் எப்பவும் போல ஆலயத்துக்கு வந்து அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணி பாத காணிக்கைகளையும் நம்மளோட குரு குருவுக்கு சமர்ப்பிக்கக்கூடிய அத்தனை காணிக்கைகளையும் அதை நம்ம வந்து எப்பவும் போல செலுத்தி அம்மாவோட அருளை முழுமையா பெறணும் அப்படின்றது அஹ் இந்த ஒரு பக்தருக்கு நடந்த கனவின் மூலமா அம்மா உணர்த்திருக்காங்க. ஏன்னா யாருக்கோ ஒருவருக்கு உணர்த்தினால் நமக்கு அனைவருக்கும் உணர்த்தின மாதிரி தான். அப்போ அம்மா வந்து இனி நம்ம எல்லாரும் போய் பாத பூஜை எப்பவும் போல செவ்வாய் வெள்ளி ஞாயிறு நடைபெறது வழக்கமா அம்மா இருக்கிற அந்த வருகின்ற அந்த மூணு நாளும் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் பாத பூஜை நடக்கும் ரெகுலரா. அதே மாதிரி இப்போ உம் குருநாளான வியாழக்கிழமையும் பாத பூஜை நம்ம ஆலயத்துல நடைபெறது நடந்துட்டு இருக்கு. உம் அப்போ நம்ம இந்த நான்கு நாட்களும் வந்து நம்ம அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணி நம்ம எப்பவும் போல குருவுக்கு காணிக்கை செலுத்தி நம்ம எப்பெல்லாம் வருமோ நம்மளால முடிஞ்ச அம்மாவுக்கு ஆடை கொடுப்போம். அம்மா குருவுக்கு நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் குருவுக்கு குரு காணிக்கை செலுத்துறதுன்றது நான் அவங்க அவங்களோட மனசுல தோன்றது. அதை எப்பவுமே அம்மா இருக்கிறாங்கன்றதை உணர்ந்து நம்ம செஞ்சோம்னா அம்மா அது காத்துக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம வரலையே. அதாவது ஸ்கூலுக்கு போன குழந்தை வீட்டுக்கு வரலையேன்னு சொல்லி ஒரு தாய் வந்து வெளியில இருந்து எட்டி எட்டி பாக்குற மாதிரி தான் நம்ம அம்மா வந்து அந்த குரு பீடத்துல அந்த அருட்கூடத்துல உட்காந்து யாரெல்லாம் வராங்க, நம்மளை தேடி இந்த குழந்தை வரலையே இந்த பிள்ளை வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பாத்துட்டு இருக்கிறாங்க. அந்த பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த அந்த பார்வையும் அந்த தாயோட பரிதவிப்பும் நமக்கு இன்னும் நம்ம சீரா நம்ம அதை வந்து நம்ம உணர்த்துதலை யாருக்கோ ஒருத்தருக்கு உணர்த்துதலை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்ம அங்க போய் தினமும் அம்மாவுக்கு பாத பூஜை பண்ணோம்னா அம்மா வந்து மகிழ்ச்சி அடைவாங்க. எப்ப ஸ்கூல்ல இருந்து குழந்தை வரும்போது சேர்த்து தாய் தூக்கி எடுத்து தோல்ல போட்டுக்குவாங்க பாருங்க. ஸ்கூலுக்கு இருந்து குழந்தை உம் வீடு தேடி வரும்போது தாய் எப்படி தூக்கி வச்சு அரவணைச்சு கொஞ்சுவாங்க, அதே மாதிரிதான் அந்த பரிதவிப்போட தான் அம்மா வந்து அருட்கூடத்துல நமக்காக காத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அதை வந்து உணர்ந்து நம்ம அன்னை அம்மாவுக்கு நம்ம எப்பவும் போல வெள்ளி செவ்வாய் ஞாயிறு குருநாளான வியாழக்கிழமையும் பாத பூஜை செய்து நம் குறைகளை தீர்த்து கொண்டு அம்மாவின் பேரருளை ஆஹ் அந்த தாயோட அருளை நம்ம எப்பவும் எல்லாரும் பெற்றுக்கணும்னு சொல்லி சக்திகள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஓம் சக்தி.